ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசின் விடிய அரசின்
திமுக அரசின் விடிய அரசின்
திமுக அரசின் விடிய அரசின்
திமுக அரசின் விடிய அரசின்
கள்ள சாராய சாவுகளை
கள்ள சாராய சாவுகளை
ஆர்ப்பாட்டம்
கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
நாளைய தமிழக விடிவெள்ளி
நாளைய தமிழக விடிவெள்ளி
தேமுதிக பொதுச் செயலாளர்
திக பொது செயலாளர்
அன்னியார் அவர்கள் ஆணை கிணங்க
அன்னியார் அவர்களின் ஆணை கிணங்க
அன்னியார் அவர்கள் ஆணை கிணங்க
அன்னியார் அவர்களின் ஆணை கிணங்க
இளைய கேப்டன் எழுச்சி நாயகர்
இளைய கேப்டன் எழுச்சி நாயகன்
இளைய கேப்டன்
இளைய கேப்டன் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் தலைமையிலே
தலைமையில் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழ
மக்கள் மனதில் என்றும் வாழும்
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்
கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
நாளைய தமிழக விடிவெள்ளி
நாளைய தமிழக விடிவெள்ளி
கழக பொதுச்செயலாளர் அன்னியார் தலைமையில்
கழக பொதுச்செயலர் அன்னியார் தலைமையில்
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில்
கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில்
விஷ சாராயம் விஷ சாராயம்
விஷ சாராயம் விஷ சாராயம்
எங்கு பார்த்தாலும் மரண ஓலம்
எங்க பார்த்தாலும் மரண ஓலம்.
நீதி வழங்கு நியாயம் வழங்கு
நீதி வழங்கு நியாயம் வழங்கு
நீதி வழங்கு நியாயம் வழங்கு
நீதி வழங்கு நியாயம் வழங்கு.
விடிய அரசே
விடிய அரசே நீதி வழங்கு.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
கள்ள வியாபாரிகளுக்கு
கள்ள சாராய வியாபாரிகளுக்கு
ஆயுள் தண்டனை வழங்கிடு
ஆயுள் தண்டனை வழங்கிடு.
விலகிடு விலகிடு
விலகிடு விலகிடு.
முத்துச்சாமியே முத்துச்சாமியே
முத்துச்சாமியே முத்துச்சாமியே
பதவியிலிருந்து விலகிடு
பதவியிலிருந்து விலகிடு.
மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு
மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு.
மக்கள் மன்னற்றது மன்னிப்பு கேளு.
மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேளு.
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
போதை இல்லா தமிழகத்தை
போதை இல்லா தமிழகத்தை
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
கஞ்சா போதை தமிழகம் முழுவதும்
கஞ்சா போதை தமிழகம் முழுவதும்
தள்ளாடுது தள்ளாடுது
தள்ளாடு தள்ளாடுது.
மூடிவிடு மூடிவிடு
மூடிவிடு மூடிவிடு.
டாஸ்மாக்கை மூடிவிடு
டாஸ்மாக்கை மூடிவிடு.
தாலிக்கு தங்கம் இல்லை
தாலிக்கு தங்கம் இல்லை
தாலிக்கு தங்கம் இல்லை.
தாலிக்கு தங்கம் இல்லை.
குடித்து செத்தால் பத்து லட்சம்
குடித்து செத்தால் பத்து லட்சம்
குடித்து செத்தால் பத்து லட்சம்
குடித்து செத்தால் பத்து லட்சம்.
தாலி அறுந்து தொங்குது அங்கே
தாலி அறுந்து தொங்குதங்கே.
நீதி கேட்டு போராடுவீங்க
நீதி கேட்டு போராட்டம் இங்கே
நீதி கேட்டு போராடுவீங்க.
நீதி கேட்டு போராடுறோம் இங்கே.
காத்திடு காத்திடு
காத்திடு, காத்திடு.
இளைஞரையும் மாணவர்களையும்
இளைஞர்களையும் மாணவர்களையும்
கஞ்சா போதையில் இருந்து காத்திடு,
கஞ்சா போதையிலிருந்து காத்திடு,
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
கஞ்சா போதையிலிருந்து தமிழகத்தை காத்திடு.
கஞ்சா போதையின் தமிழகத்தை காத்திடு.
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு
மக்கள் விரோத ஆட்சியாளருக்கு
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு.
தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கு,
தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கு,
ஊருக்கு ஊரு கள்ளச்சாராயம்.
ஊருக்கு ஊரு கள்ளச்சாராயம்.
பள்ளிகள் தொடங்கி கல்லூரி வரையில்,
பள்ளி தொடங்கி கல்லூரி வரையில்,
பள்ளிகள் தொடங்கி கல்லூரிகள் வரையில்
பள்ளி தொடங்கி கல்லூரிகள் வரையில்
ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம்,
ஜோரா நடக்குது கஞ்சா வியாபாரம்,
ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம்.
ஜோரா நடக்குது கஞ்சா வியாபாரம்.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை,
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை,
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை
போதையில் மிதக்குது தமிழ்நாடு.
போதையில் மிதக்குது தமிழ்நாடு.
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு,
ஊழல் நஞ்சம் கத்தரிப்பு,
ஊழல் லஞ்சம் கற்பழிப்பு.
ஊழல் நஞ்சம் கற்பழிப்பு.
பட்ட பகலில் வரிப்பறி கொள்ளை,
வரி பகலில் வரி பறிப்பு கொள்ளை,
பட்ட பகலில் வழிப்பறி கொள்ளை.
பட்ட பகலில் வழிப்பறிப்பு கொள்ளை.
ஆள் கடத்தலும் ஆணவ கொலைகளும்
ஆள் கடத்தலும் ஆணவ கொலைகளும்
அன்றாடம் நடக்குது இங்கே.
அன்றாடம் நடக்குது இங்கே.
மாண்புமிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
உங்கள் கண்ணுக்கு தெரியலையா?
உங்கள் கண்ணுக்கு தெரியலையா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேமுதிக கண்டிக்கின்றோம்.
தேமுதிக கண்டிக்கின்றோம்.
இதுதான் திராவிட மாடல் அரசோ?
இதுதான் திராவிட மாடல் அரசோ?
சொல்லுங்கள் முதல்வரே.
சொல்லுங்கள் முதல்வரே.
எங்கள் அந்நியர் கேட்கின்றார்,
எங்கள் அந்நியார் கேட்கின்றார்,
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்,
கேப்டன் வடிவில் கேட்கின்றார்,
இளைய கேப்டன் கேட்கின்றார்,
இளைய கேப்டன் கேட்கின்றார்,
விஜய பிரபாகர் கேட்கின்றார்.
விஜய பிரபாகர் கேட்கின்றார்.
கேக்குதா, கேக்குதா?
கேக்குதா, கேக்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
எங்கள் குரல் கேக்குதா?
குடியை கெடுக்குது டாஸ்மாக்கு,
குடியை கெடுக்குது டாஸ்மாக்கு,
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயா.
உயிரை எடுக்குது பாக்கெட் சாராயம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கள்ளக்குறிச்சி வீதியிலே
பெருகுது பார், பெருகுது பார்,
பெருகுது பார், பெருகுது பார்.
கள்ள சாராயம் பெருகுது பார்,
கள்ளச்சாராயம் பெருகுது பார்,
கள்ள சாராயம் பெருகுது பார்.
கள்ளச்சாராயம் பெருகுது பார்.
கள்ள குறிச்சி வீதிகள் தோறும்
கள்ளக்குறிச்சி வீதிகள் தோறும்
விஷ சாராயம் ஓடுது பார்.
விஷ சாராயம் போடுது பார்.
குடித்தவரெல்லாம் மாண்டனரே.
குடித்தவரெல்லாம் மாண்டனரே.
கருணாபுரத்து கிராமத்திலே
கருணாபுரத்து கிராமத்திலே
கருணாநிதியின் புதல்வரே,
கருணா கருணாநிதியின் புதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
சென்ற ஆட்சியில் சென்ற ஆட்சியில்
சென்ற ஆட்சியில் சென்ற ஆட்சியில்
டாஸ்மாக்கு எதிராக
டாஸ்மார்க்குக்கு எதிராக
கருப்பு கொடி பிடித்து
கருப்பு கொடி பிடித்து
குடும்பத்தோடு நீலி கண்ணீர்
குடும்பத்தோடு நீலி கண்ணீர்
வடித்து வடித்து போராட்டம்
வடித்து வடித்து போராட்டம்
நடத்தினீரே நடத்தினீரே.
நடத்தினீரே நடத்தினீரே.
உங்கள் ஆட்சி உங்கள் ஆட்சி
உங்களாட்சி உங்களாட்சி
பூரண மதுவிலக்கு என்ன ஆச்சு?
பூரண மதுவிலக்கு என்ன ஆச்சு?
உங்கள் ஆட்சி உங்கள் ஆட்சி
உங்களாட்சி உங்களாட்சி
பூரண மதுவிலக்கு என்ன ஆச்சு?
பூரண மதுவிலக்கு என்ன ஆச்சு?
இளம் விதவைகள் இளம் விதவைகள்
இளம் விதவைகள் இளம் விதவைகள்
தமிழகத்தில் அதிகம் என்று
தமிழகத்திலே அதிகம் என்று
என்று சொன்ன சொர்ண அக்கா
என்று சொன்ன சொன்ன அக்கா
கனிமொழி அக்கா கனிமொழி அக்கா
கனிமொழியக்கா கனிமொழியக்கா
வந்து வாரே வந்து பாரு,
வந்து பாரு வந்து பாரு,
கள்ளக்குறிச்சியில் வந்து பாரு.
கள்ளக்குறிச்சியில் வந்து பாரு.
இளம் விதவை அதிகமான
இளம் விதவைகள் அதிகமான
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில்
பூரண மதுவிலக்கு என்னாச்சு?
பூரண மதுவிலக்கு என்னாச்சு?
பதில் சொல்லு பதில் சொல்லு
பதில் சொல்லு பதில் சொல்லு.
மாண்பு மிகு முதல்வரே,
மாண்புமிகு முதல்வரே,
சொர்ண அக்கா கனிமொழியே
சொர்ண அக்கா கனிமொழியே,
வீதிக்கு வந்து போராடுது,
போதிக்கு வந்து போராடுது,
தமிழகம் முழுவதும் போராடுது.
தமிழகம் முழுவதும் போராடுது.
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு,
கஞ்சா புழக்கம் கஞ்சா புழக்கம்
கஞ்சா புழக்கம் கஞ்சா புழக்கம்
வீதிகள் தோறும் ஓடுகிறது.
வீதிகள் தோறும் ஓடுகிறது.
காவல்துறையை காவல்துறையை
காவல்துறையை காவல்துறையை
வைத்துக் கொண்டு என்ன செய்கிறேன்?
வைத்துக் கொண்டு என்ன செய்கிறேன்?
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
இளைய கேப்டன் தலைமையிலே,
இளைய கேப்டன் தலைமையிலே,
இளைய கேப்டன் தலைமையிலே,
இளைய கேப்டன் தலைமையிலே,
விஜய பிரபாகர் தலைமையிலே
விஜய பிரபாகரன் தலைமையிலே
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.